ஸ்கூல்ல இருந்து சாயங்காலம் குழந்தைங்க வரும்போது அவங்களுக்கு என்னென்ன ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். சாயங்காலம் ஸ்கூல் முடிச்சு வர குழந்தைங்க ரொம்ப சோர்வாக, அதே நேரத்தில் பசியாகவும் இருப்பாங்க. சத்தான மற்றும் உடனடி ஆற்றல் தரக்கூடிய உணவுகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, சுண்டல் வகைகள். இதில் பாசிப்பயிறு சுண்டல், கொண்டைக்கடலை சுண்டல், வேர்க்கடலை சுண்டல் இதெல்லாம் ரொம்பவே நல்லது. இதெல்லாம் எளிதில் ஜீரணமாகும், புரதச்சத்து அதிகம் நிறைஞ்சிருக்கும், பிள்ளைங்களுக்கு உடனே செரிமானமும் ஆகும். இதை எப்படி செய்யலாம்? பயிர் வகைகளை ஊற வச்சு குக்கரில் நல்லா வேக வச்சுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாம் தாளித்து டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் தேங்காய் துருவலை சேர்த்து காரம் இல்லாமல் கொடுக்கலாம். இரண்டாவதாக பழங்கள். வாழைப்பழம் கொடுக்கலாம். வாழைப்பழத்தில் குறிப்பாக செவ்வாழை கொடுக்கலாம். இது உடனடியாக ஆற்றலை கொடுத்துரும், செரிமானத்துக்கும் நல்லது. ஆப்பிள், இதில் நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால மெதுவாக செரிமானமாகி ஆற்றலையும் தரும். கொய்யா பழம் கொடுக்கலாம். வைட்டமின் சி அதிகம் இருக்குது, நார்ச்சத்தும் நிறைஞ்சிருக்கு. மாதுளை கொடுக்கலாம். ரத்த உற்பத்திக்கு மிகவும் நல்லது, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சிருக்கு. குறிப்பாக பழங்களை கொடுக்கும்போது அதை கட் பண்ணி அப்படியே கொடுங்க. அதுக்கு பதிலாக அதை பழச்சாராக மாற்றி கொடுக்கறத கொஞ்சம் தவிர்த்துருங்க. மூன்றாவதாக முளைக்கட்டிய பயிர்கள். முளைக்கட்டிய பயிர்கள்லாம் பாசிப்பயிறு, கொண்டைக்கடலை இதிலெல்லாம் வந்து சத்துக்கள் ஏராளமாக இருக்கும். முளைக்கட்டிய பயிர்களை லேசாக அவிச்சு தாளித்து கொடுக்கலாம். இல்லைன்னா அப்படியே பச்சையாக கூட கொடுக்கலாம். இல்லை குழந்தைங்களுக்கு பச்சையாக கொடுக்க விரும்பலை அப்படின்னா லேசாக அவிச்சு கொடுக்குறது ரொம்பவே நல்லது. நாலாவதாக இட்லி, தோசை, பணியாரம் அந்த மாதிரி ஈஸியாக செமிக்கக்கூடிய உணவுகளை கொடுக்கலாம். ஐந்தாவதாக பால். சாயங்காலம் அவங்களுக்கு ஒரு டம்ளர் பால் கொடுக்கறத வழக்கமாக வச்சுக்கோங்க. இதில் கால்சியம், புரதம் நிறைய இருக்குது. மில்க் ஷேக்காகவும் கொடுக்கலாம். இதில் சில பழங்கள், உதாரணத்துக்கு வாழைப்பழம், மாம்பழம் இதெல்லாம் சேர்த்து மில்க் ஷேக்காக கொடுக்கலாம். முக்கியமாக அதில் சர்க்கரை சேர்க்காமலோ இல்லைன்னா லேசாக சேர்த்து கொடுங்க. ஆறாவதாக சாண்ட்விச் கொடுக்கலாம். முழு கோதுமை ரொட்டியில் பீனட் பட்டர், சீஸ் இல்லைன்னா வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் நல்லா சேர்த்து சாண்ட்விச் மாதிரி கொடுக்கலாம். ஏழாவதாக அவல்னால் செஞ்ச உணவு வகைகளை வந்து கொடுக்கலாம். குறிப்பாக அவல் உப்புமா, பொங்கல் இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா உடனடியாக ஆற்றல் கிடைக்கும், செரிமானத்துக்கும் ரொம்ப நல்லது.